உங்களை பிரச்சனையை வந்து புஷ்பராஜன் வந்து அங்கே பாண்டிச்சேரியில வந்து என்னை பார்த்தாரு. இப்போ நான் சொன்னேன், இந்த மொத்தம் இங்கே மூணு வகையான நிலம் இருக்கு. அவர் இருக்கிறது கணபதி சிண்டிகேட் அப்படின்னு ஒரு லேஅவுட். கணபதி சிண்டிகேட் அப்படின்றது வந்து டி நகர்ல மேட்லி ஸ்ட்ரீட்ல இருந்தாங்க. அவங்க இங்கே மட்டும் லேஅவுட் போடல, சென்னையை சுற்றி மறைமலை நகர், சோழிங்கநல்லூர் எல்லாம் மாச சீட்டில் அந்த காலத்தில் அவங்க வந்து சீட்டு பிடிச்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி நடக்கும் போதே அந்த கணபதின்றவர் இறந்துட்டார். அவங்க மனைவி அதுக்கப்புறம் ஞானாம்பாள்னு ஒருத்தங்க அதை எடுத்து நடத்தினாங்க. அதுக்கப்புறம் அதில் மூணு பார்ட்னர், ஞானாம்பாள், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஒரு நாயுடு, அப்புறம் ஒரு கிறிஸ்டின். அதுக்கப்புறம் அதெல்லாம் விலகிட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பெனி நடத்த முடியாமல் அது போயிடுச்சு. அந்த அந்த லே அவுட்ல சென்னையை சுற்றி நிறைய பேர் குடியிருக்கிறாங்க. வாங்கியும் வாங்காமலும் இன்னைக்கு இருக்கிறாங்க. சிலர் வாங்கியிருப்பாங்க, சிலர் வாங்காமலும் இருப்பாங்க. இதுதான் நிலைமை. அதுக்கப்புறம் கணபதி ஐயர்னு ஒரு லே அவுட்டு இப்போ காட்டினாரு, பாய் இருக்கிற இது இந்த லே அவுட்டு காட்டினாரு. இதுவும் அவங்களுக்கு தான் நினைக்கிறேன். நீங்க இருக்கிறது, நீங்க இதுல தான் இருக்கீங்களா?
ஆமா ஆமா, அதில் தான் அதில் தான்
தெரியல படிப்பா, எனக்கு தெரியல.
நீங்களும் இதுல தான், இவங்களும் இதுல தான் இருக்காங்களா?
அதானே?
எல்லாம் அதில் தான் இருக்கிறோம்.
ஆமா, எல்லாம் ஒரே.
நீங்க எல்லாம் இதுல தான் இருக்கிறீங்க. இவர் இருக்கிறது ஒரு லேஅவுட்டு, இது ஒரு லேஅவுட்டு. இதுவும் அதே காலத்துல போடப்பட்ட லேஅவுட். ரைட்டுங்களா? இப்போ ஒரு இடம் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு இடம் சொந்தமாகுதுன்னா பத்திரமும் பட்டாவும் சேர்ந்து இருக்கணும். என்னது? பத்திரமும் பட்டாவும் சேர்ந்து இருந்தாதான் அவருக்கு அந்த இடம் சொந்தம். பத்திரம்னா என்ன அப்படின்னா, சொத்து உரிமை மாற்று சட்டத்துல ஒருவர் உயிருடன் இருக்கும் பொழுது இன்னொருவருக்கு பிரதி பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு எழுதி கொடுக்கும் பொழுது அது அந்தந்த கால சட்டத்திற்குள்ள இருக்கணும். இப்போ அண்ணன்கிட்ட நான் இந்த டம்ளர்ல தண்ணியை கொடுக்குறேன், உள்ள தண்ணி இருக்கு, நான் கொடுக்குறேன், காசு வாங்கிட்டேன். இப்போ நான் வந்து இவருக்கு தண்ணியை வித்தனா டம்ளர் வித்தனா?
தெரியல.
தண்ணி தான். டம்ளர் இருந்து என்னன்னா தண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள், ரைட்டுங்களா? இப்போ நான் கொடுத்துட்டேன், நான் காசு வாங்கிட்டேன், இவருக்கு தண்ணி வித்துட்டேன்.
வந்துட்டார், பேசிக்கிட்டு இருக்காரு.
இப்போ நான் மறுபடியும் இவர்கிட்ட கொடுக்குறேன், வீட்டுக்கு போய் பார்க்குறாரு, உள்ள தண்ணி இல்லை. அப்ப இதுக்கு பேர் காலி டம்ளர். என்னது? இப்போ நீங்க தான் ரிஜிஸ்டர். என்ன சொல்றீங்க சார்? என்கிட்ட தண்ணியை வித்தார் சார், எழுதிட்டார் சார், உள்ள தண்ணி இல்லை சார். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் டம்ளரை தான் பார்ப்பேன், உள்ள தண்ணியை பார்க்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நான் பதிகிறது டம்ளர் தான்.
தண்ணி பார்க்கணும்.
என்னது? அது போலதான் பத்திரம். பத்திரம் என்பது ஒரு டம்ளர். பத்திரத்துக்குள்ள எழுதி கொடுக்கறதுக்கு உரிமை இருந்தா மட்டும்தான் அந்த பத்திரத்துல சொத்து உரிமை மாறும். உரிமை என்பது தண்ணி போல, அது கண்ணுக்கு தெரியாது, சூட்சுமமானது. அந்த உரிமை ரைட்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம வாயில சொல்றோம்ல ரைட்ஸ், நீ என் மனைவிப்பா அப்படின்னு ஒரு ரைட்ஸ் சொல்றோம்ல, நீ என் கணவன் பா, நீ என் உரிமைன்றோம்ல, அது எங்க இருக்கு? அது ஒரு ஆண், இது ஒரு பொண்ணு. அந்த உரிமை கண்ணுக்கு தெரியாம இருக்கு.
நம்ம நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடியது, ரைட்டா? அது கண்ணுக்கு தெரியாது. அதே போலதான் சொத்துரிமை அப்படின்றது கண்ணுக்கு தெரியாது. அதை ஒரு பத்திரத்துக்குள்ள வச்சு ஒருத்தருக்கு நம்ம மாத்தி கொடுக்குறோம். உங்களுக்கு புரியுதுங்களா? அதுக்கு சாட்சியா வந்து பத்திர ஆபீஸ்ல எழுதி கொடுக்குறாங்க. இதுதான் பத்திரம். ஆனா நிறைய பத்திரம் காலி டம்ளராகவே போகுது. நிறைய பத்திரம் காலி பத்திரமாவே போகுது. அதுக்கு கோர்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லா நிலை பத்திரம். என்னது?
இல்லாமல் பத்திரம்.
இல்லா நிலை. அது பத்திரம் தான், அது வந்து இல்லாத பத்திரம், செல்லாத பத்திரம், இல்லா நிலை பத்திரம்.
இல்லாத ஆள் சொல்லாத பத்திரம்.
எப்படின்னா, எழுதி கொடுக்கறதுக்கு உரிமை இருந்தா மட்டும்தான் அவர்கிட்ட எழுதி கொடுக்கும் போது அது செல்லும்.
சொல்லு.
நான் இப்ப தாஜ்மஹாலை கூட தான் எழுதி கொடுப்பேன், சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனே எழுதி கொடுப்பேன், ரைட்டுங்களா? சொல்ல வருது சார்ஜ் கோட்டையை எழுதி கொடுப்பேன், ரைட்டா? எழுதி வாங்கிட்டாரு, நான் எழுதி கொடுத்துட்டாரு, பத்திரத்துல எழுதிட்டாரு அப்படின்னாலும் செல்லாது. எழுதி கொடுத்தவருக்கு அந்த உரிமை அதுல இருக்கணும்.
ம்.
உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்ல வருது?
புரியுது புரியுது புரியுது.
ஆனா இந்த உரிமை இருக்கா இல்லையான்றதெல்லாம் இப்ப நாமெல்லாம் சாமானியர், இதெல்லாம் நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும். உரிமை இருக்கா இல்லையா, ஒரு பத்திரம் பதிஞ்சதுக்கு அப்புறம் அது செல்லுமா செல்லாதா அப்படின்ற அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குன்னா கோர்ட்டுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. அவங்க தான் ஆராய்ந்து பார்த்து, ஆமா இதுல எழுதி கொடுத்ததுக்கு உரிமை இல்லை. இப்போ அக்கா தங்கச்சி ரெண்டு பேர், ரெண்டு பேரும் ஒரே ஜெராக்ஸ் மாதிரி இருப்பாங்க. அக்கா புருஷன் வாங்கின சொத்து அக்கா பேர்ல வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. தங்கச்சி அக்கா சொத்தை என் சொத்துன்னு சொல்லி போய் வித்துட்டாங்க. ஆள் மாறாட்டம், கை மாறி பட்டா மாறிடுச்சு, சொத்து மாறிடுச்சு, ரைட்டா? தங்கச்சிக்கு உரிமையே இல்லை, ஆனா எழுதி கொடுத்துட்டாங்க அக்கான்னு சொல்லி, ரைட்டா? இப்ப அக்கா வராங்க, கோர்ட்டுக்கு போறாங்க, என் சொத்து இவங்க ஆள் மாறாட்டம் பண்ணிட்டாங்க, அந்த பத்திரம் செல்லாதுன்னு சொல்லுங்க, அந்த எழுதி வாங்கினவரை இடத்த விட்டு வெளியே போங்க அப்படின்னு கேஸ் போட்டா அவரு என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் காசு கொடுத்து வாங்கிட்டேன், நான் இத்தனை வருஷம் இருந்துட்டேன், அதெல்லாம் இருந்துட்டேன் ஐயா அப்படின்னு அந்த ஒரு அப்பாவி சொல்லுவாரு. ஆனா கோர்ட் என்ன சொல்லுன்னா, நீ வெளியே போ, இது உன் இடம் இல்லை, எழுதி கொடுக்குறவங்க சரியானபடி எழுதுற. ஐயோ நான் பத்திரம் வச்சிருக்கேன், பத்திரத்தை வச்சு நான் பட்டா வச்சிருக்கேன் அப்படின்னு நான் அவர் வாங்கினவர் என்ன குதிச்சாலும் அந்த பத்திரம் இல்லா நிலை பத்திரம் அப்படின்னு அவர் ஆர்டர் போட்டுருவார். உங்களுக்கு புரிஞ்சுங்களா? ஆள் மாறாட்டம். இப்போ அஞ்சு ஏக்கர் இடம் இருக்கு, நானும் என் தம்பியும் இருக்கோம். எங்க அப்பா வாங்கினது, எங்க அப்பா தீவு திசை அடைஞ்சிட்டாரு, நான் ஒருத்தருக்கு விற்கிறேன். எனக்கு அதுல ரெண்டரை ஏக்கர் தான் உண்டு. ரெண்டு அஞ்சு ஏக்கரையும் சேர்த்து நான் எழுதி கொடுத்துட்டேன். அஞ்சு ஏக்கரையும் சேர்த்து நான் எழுதி கொடுத்துட்டேன். அஞ்சு ஏக்கருக்கு அவர் பட்டா வாங்கிட்டாரு, பத்திரம் வச்சுதான் பட்டா போய் அனுபவம் பண்றாரு. என் தம்பி வெளிநாடு போனவர் வர்றாரு, கோர்ட்டுக்கு போறாரு. எங்க அப்பா இறந்துட்டாரு, அதுல எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் இருக்கு, ரெண்டரை ஏக்கரு. எங்க அண்ணன் அஞ்சு ஏக்கரும் எழுதிட்டார், எழுதி கொடுத்துட்டாரு. அது செல்லாதுன்னு சொன்னா கோர்ட் என்ன சொல்லுனா, அந்த பத்திரத்தை மொத்தமா செல்லாதுன்னு சொல்லாது, அதுல பாதி செல்லாது. என்னது? ரெண்டரை ஏக்கர் அதுல இவருக்கு இருக்கு, ரெண்டரை ஏக்கரை நீ காலி பண்ணிட்டு அவருக்கு கிட்ட கொடுத்துரு, அல்லது அவர்கிட்ட நீ வாங்கிக்கோ.
அதுக்கு
உங்களுக்கு புரிஞ்சுங்களா? ஒரு பத்திரம் செல்லாதுன்னா ஏன்னா அது சட்டப்படி அது மாறணும். என்னது? சட்டப்படி மாறணும். இப்போ நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க, நீங்க ஒரு இடத்துல அந்த இடத்தோட ஓனர் ஒருத்தர், அவர் எழுதியே கொடுக்கல, அப்போ எப்படி மாறும்? உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்றது? நீங்க ஒரு பத்து தக்காளி காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்க, நீங்க பத்து தக்காளி காசு வாங்கி திருப்பி அங்க கொடுத்துட்டீங்க, அப்ப தக்காளி கை மாறிடுச்சு. இப்போ இந்த கணபதி ஐயரோ அல்லது கணபதி சிண்டிகேட்டோ உங்களுக்கு இந்த எழுதியே கொடுக்கல, என்னது அந்த உரிமையே இன்னும் எங்க இருக்கு? அவங்க கையில தான் இருக்கு. உங்களுக்கு புரிஞ்சுங்களா? நீங்க இன்னும் நீங்க இன்னும் வாங்கல. அப்போ ஒரு ஒரு சொத்துக்கு அந்த டைட்டில், அந்த பத்திர உரிமை இருக்குல்ல, டைட்டில் உரிமை, அந்த பத்திர உரிமை இன்னும் உங்களுக்கு மாறல. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இப்படி எழுதி கொடுக்குற இந்த டைம்ல இந்த சுத்தி பூமி இந்த உலகத்துல இந்தியால எவ்வளவு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்துல எது தடைனாலும் இந்த பத்திரம் செல்லாது. இந்த முட்டை பொறிக்கும் போது கூமுட்டை ஆயிடும் பாத்திருக்கீங்களா? பத்து முட்டையில ஒரு முட்டை கூமுட்டை ஆயிடும். அது போல பத்திரத்துல நூறு பத்திரம் பத்திரத்துல பதிஞ்சாலும் ஒரு நாலு பத்திரம் கூமுட்டை பத்திரம் பதிஞ்சிருப்பான், செல்லாது. சரிங்களா? இவர் என்ன சொல்றாரு, நான் என் வீட்டம்மாக்கு செட்டில்மெண்ட் பதிஞ்சுட்டேன்றாரு. இவருதே பொருள் இல்ல, என்னது இவருதே பொருள் இல்ல. உங்களுக்கு புரிஞ்சுக்கல சொல்லுறது? இவருக்கே வந்து சேரல பொருள். இப்போ இப்போ நிலம் அசையாத சொத்து, அதனால வெளியே இருக்கு. அசைகிற சொத்துல இருந்து பாருங்க, இது த இது அசைகிற சொத்து. இப்ப நான் வந்து பத்து ரூபாய்க்கு அண்ணன் கொடுத்துட்டேன், சொத்து இப்ப இவர் கைக்கு வந்துருச்சு, ரைட்டா? இவரு இப்போ அவங்க வீட்டை மக எழுதி கொடுக்கலாம், அது செல்லும். என் கையிலே இருக்கு, ரைட்டுங்களா சொல்றது? இது இடம்ன்றதுனால அவர் போய் அங்க நின்னுக்கிட்டாரு. இந்த இது இந்த டம்ளரா இருந்தா அவர்கிட்ட போவோம், இவர் போய் அங்க போய் அவங்க வீட்டை மட்டும் எழுதிட்டாரு.
ஆமா, நீங்க வாங்க.
வாங்க, நீங்க பண்ணலாம்.
வாங்க பாய்,
ஆ
ஓகே.
சரிங்களா? அப்போ
ஆ சரி சார். ஆ ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சேர் இல்லைண்ணே, மன்னிச்சிருங்க.
ஒன்றும் நின்றுட்டு தான் இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல.
உக்காருங்க, அப்படி உக்காருங்க.
அப்போ நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்னன்னா, நீங்க இருக்கிற இடத்துல அந்த ஆவண உரிமைன்னு சொல்றோம்ல, பத்திர உரிமை, அதுக்கு தான் ஆங்கிலத்துல டைட்டில்னு பேர். என்னது? அதுக்கு பேர் உயிர்னு அர்த்தம். என்னது? உயிர், உயிர், உயிர் இல்ல. என்னது? உயிர் இல்ல, ரைட்டுங்களா? ஒரு சொத்துக்கு ரெண்டு உரிமை. என்னது? நிலத்துக்கு ரெண்டு உரிமை. ஒண்ணு டைட்டில் உரிமை, அதுக்கு பேர் உடல் உயிர் உரிமை. இன்னொன்னு உடல் உரிமை. யார் அனுபவத்துல இருக்கிறீங்களோ அனுபவத்துக்கு பேர் உடல். என்னது? அனுபவத்துக்கு பேர் உடல், இன்னொன்னுக்கு பேர் உயிர். உங்களுக்கு புரிஞ்சு என்ன சொல்லுறது? அனுபவ உரிமை, ஆவண உரிமை, ரெண்டு முகம் ஒரு சொத்துக்கு. ஆவண உரிமை, அனுபவ உரிமை. இப்ப இந்த வண்டி ஒருத்தர் வச்சிருக்காரு, வண்டி பேப்பர் ஒரு சேட்டு வச்சிருக்காரு.
வண்டி வேற ஒருத்தர், வண்டியை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு வேற ஒருத்தர். அப்ப அந்த வண்டிக்கு ரெண்டு நீங்க எல்லாம் என்னன்னா உடலை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
அது ஒன்றும் எனக்கு தெரிந்தது. நாங்கெல்லாம் அப்படிதான் அனுபவ அனுபவ ஆமாம், அனுபவிச்சிருக்கோம். ஆமாம்.
உயிர் வேற ஒருத்தன் கையில் இருக்குது, தேவைன்னா என்னைக்கு வேணா லாக் பண்ணி தூக்கிக்கலாம்.
ஆ இருக்குது. ஆமாம், அதுதான் உண்மை.
ரைட்டா? அதே போலதான் இந்த நிலத்துக்கும் உயிர் உரிமை என்ற ஆவண உரிமை இன்னும் கைமாறாம வேற ஒருத்தர் கையில இருக்கு.
ஆமாம், புரியுது.
உங்களுக்கு புரிஞ்சுங்களா? இது உடல் உரிமை, அந்த அனுபவ உரிமை உங்க கையில இருக்கு.
ஆமாம், அதுதான் அது எப்படி வழியும் நீங்கள் சொல்லுங்க.
உங்களுக்கு புரியறதுக்கு சொல்ல வரேன், அப்பதான் வழக்கு புரியும். சட்டத்துல இல்லாட்டி இஷ்டத்துக்கு என்ஜாய்மெண்ட் ஆக்ட், பொசஷன் ஆக்ட்லாம் சொன்னா உங்களுக்கு எப்படி புரியும்? சாமானியனுக்கு சாமானியமா சொன்னாதான் அது புரியும்.
சரி சரி சரி.
ரைட்டுங்களா? நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க இருக்கிற வீட்டுக்கு உயிர் உங்ககிட்ட இல்ல, உடல்ல நீங்க இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
உயிர் இல்லாத உடல்னு சொன்னா அது என்னைக்குனாலும் அது ஆபத்து தான்.
ஆ, ஆமாம்.
ரைட்டுங்களா? இப்போ ஒரு சொத்தை ரெண்டு வேணும். என்னது ரெண்டு வேணும்? அப்ப என்ன செய்வாங்கன்னா, நீங்க உடலிலிருந்து உயிரை அடையலாம். என்னது சட்டத்துல சிலர் வந்து உயிரிலிருந்து உடலை அடையலாம். ரைட்டுங்களா சொல்ல வருது? இந்த மாதிரி என்னோட இடம் இவங்க காலி பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கோர்ட்டு மூலமா வரலாம். நான் இத்தனை வருஷமா இருக்கேன், உயிரை ஆளை காணோம், இதுதான் எனக்கு உயிர்னு அறிவிங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கேட்கலாம். உங்களுக்கு புரியுதமா நான் சொல்ல வருது? ரெண்டு வகையிலும் கேட்கலாம்.
புரியுது புரியுது புரியுது.
இதுதான் எதிர்காலத்துல நல்லது. நீங்க எல்லாம் போய் கலெக்டர்கிட்ட போய் பட்டா கேட்குறீங்க, வட்டாட்சியர்கிட்ட பட்டா கேட்குறீங்க, அது புறம்போக்கு இடத்துக்கு தான் அவங்க ஓனர்.
ஆமாம்,
அரசோட அனாதீனங்கள் எல்லாம் புறம்போக்கு இடத்துக்கு ஓனர்.
அதுதான் அதுதான்
அங்க நீங்க முப்பது வருஷம் இருந்தீங்கன்னா அவங்க பட்டா கொடுத்தாகணும்.
அதுதான்.
இன்னொருத்தரோட பட்டா இடத்துக்கு அவங்க ஓனர் இல்லை. ரைட்டுங்களா? சொல்லுங்க. நீங்க இன்னொருத்தரோட பட்டா இடத்துக்கு போய் கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது.
ஏதோ ஒரு தெய்வாதீனமா அவங்களாம் இல்லை, அந்த லேஅவுட் ஓனர் எல்லாம் இல்லை, ஆளை மாறிட்டாங்க, ஆள் மாறிடுச்சு. மனுஷனுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாழ்க்கையே திசை மாறிடும். அதே போல அன்னைக்கு அவங்க செஞ்ச புண்ணியம் பாவத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் இடத்த விட்டு போயிட்டான். ரைட்டா? அப்படி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நாம நினைச்சிட்டு, ரைட்டா, இந்த இடத்துல நாங்க இவ்வளவு வருஷமா இருக்கிறோம், எங்களுக்கான அனுபவ உரிமை எங்களுக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேல இருக்கணும். என்னது? பன்னெண்டு ஆண்டுக்கு மேல அனுபவ உரிமை எந்தவித தடையும் இல்லாம இருக்கணும். உயிர் எப்படி வரும்னா எந்தவித தடை, யாரும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்க கூடாது, யாரும் கோர்ட்ல போய் நீங்க இங்க பட்டா கொடுக்க கூடாது, யாரும் உங்க மேல கேஸ் போட்டுருக்க கூடாது, அந்த இடத்துக்காரங்க ஏதாவது கோர்ட்ல ஏதாவது வழக்கு நடத்திருக்க கூடாது, எந்தவித சட்ட தடையும் இருக்கக்கூடாது. என்னது? ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்தா கூட அது ஒரு சட்ட தடை தான். தடையும் இல்லாமல் என் பன்னெண்டு வருஷத்துக்கு மேல அனுபவிக்கணும். உரிமையாளர் போல அனுபவிக்கணும். என்னது? உரிமையாளர் போல காம்பவுண்டு போட்டிருக்கணும், கரண்ட் எடுத்திருக்கணும். ஒரு ஓனரா எப்படி இருப்பீங்களோ அது போல இருந்தீங்கன்னா அதை கோர்ட்ல நிரூபிச்சிட்டீங்கன்னா கோர்ட் என்ன பண்ணும்னா உங்களுக்கு வந்து உயிரை கொடுத்துரும். என்ன கொடுத்துரும்? இது உங்களுக்கு தானே அதை அறிவிச்சிடும். அந்த டிகிரியை நீங்க வாங்கி அதன் அடிப்படையில நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அது பத்திரமா மாறிடும். உங்களுக்கு புரிஞ்சுங்களா? அதை அந்த டிகிரியை எடுத்துட்டு போய் தாலுகால கொடுத்தா உங்க பேருக்கு பட்டா கொடுத்துரும்.
உங்களுக்கு புரியுதுங்களா சொல்ல வருது?
புரியுது புரியுது.
உயிர் கொடுக்குற அத்தாரிட்டி வந்து இந்த சக்தி இருக்கிற சாமி வந்து ஜட்ஜி, சட்ட அதிகாரம். சட்ட அதிகாரம் ஒருத்தர் இப்போ உ- உங்க இடமா என் இடமான்னு பிரச்சனை வருதுன்னு வைங்க. உங்க இடம் நீங்க சொல்றீங்க, என் இடம் நான் சொல்றேன். இவர் இப்ப யாரை நம்பி இடத்த வாங்க வருவார்? என்கிட்ட வாங்க சார்னு சொன்னாலும் வாங்குவாரா? அப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, கோர்ட்டு யாருக்கிட்ட சொல்லுதோ அவங்க கிட்ட நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குதான் கோர்ட் வந்து பொது. இந்த கோர்ட்ல என்னன்னா இந்தியாவில் உள்ள எல்லா சட்டமும் இருக்கும். அது சட்டப்படி உரிமை இருக்கா உரிமை இல்லையான்னு பார்ப்பாங்க. இதுவே கோயில் சொத்தா இருக்கு, நாற்பது வருஷம் நூறு வருஷம் இருந்தாலும் உங்களுக்கு பட்டா கிடைக்காது, பத்திரமும் கிடைக்காது.
இருக்காது, இருந்ததுல இருந்தது.
அதில் இருக்குது.
கோயிலுக்கு தான் காலம் ஃபுல்லா உரிமை.
ஆமாம், அது இருக்குது. அந்த பக்கம் ஒரு முந்நூறு ஏக்கர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு நானூறு ஏக்கர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு அஞ்சு ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் இருக்குது.
உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்ல வர்றது? ஆமா, அது அந்த கோயில் சட்ட.
வீராபுரம் முருகன் கோயிலில் ஒரு இவ்வளோ சொத்து இருக்குதாங்க.
ஆமாங்க ஐயா, அது கோயில் சட்டத்திலேயே அப்படி இருக்கு. எந்த சொத்துல எவன் எத்தனை வருஷம் அனுபவிச்சாலும் அவன் பத்திரம் போட்டிருந்தாலும் அது செல்லாது அப்படின்னு இருக்கு. ஆக ஒரு பத்திரம்ன்றது ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு எழுதி வாங்கும் போது அது சட்டப்படி இருக்கணும். எழுதி கொடுக்குறவருக்கும் உரிமை இருக்கணும், எழுதி ஆஹ் அவருக்கு சட்ட தடை எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்க இது வரைக்கும் இந்த சொத்தை பொறுத்து நீங்க எத்தனை பத்திரம் பத்திரம் ஆஃபீஸ்ல பதிஞ்சாலும் அவங்க ஓட்டை தான் பதிஞ்சாங்க.